ஆஹா, பிரமாதமான மணம் வருது, பக்கத்து வீட்டில் இன்னைக்கு புளிக்குழம்புன்னு நினைக்கிறேன் அப்படின்றதும், ஒருத்தங்க வீட்டுக்குள்ளே நுழையும் போதும் வீட்டு வாசலுக்கு வரும்பொழுதுமே நம்மளை வாங்க வாங்கன்னு வரவேற்கிறது அவங்க வீட்டு சமையல் கட்டிலிருந்து வரக்கூடிய மனம்தான். அந்த மனம் என்பது பொதுவாகவே இப்படி சுவையான குழம்புகளினுடைய மனம்தான். அப்போது இன்னைக்கு மட்டும் இல்லை, என்றைக்குமே சாப்பாடு அப்படிங்கிறத சூப்பராக சுவையாக கொடுக்கக்கூடியது குழம்புகள் தான். அதே குழம்புகள் இன்றைக்கு வியாபார ரீதியாகவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பத்து குழம்புகள் தான் நீங்கள் இன்றைக்கி வகுப்பில் கற்றுக்க போகிறீங்க. Kuzhambu அப்படின்னா என்ன? நம்ம சாப்பாட்டுக்கு கலந்து சாப்பிட்றதுன்னு நினைக்கிறோம். ஏன் நாம தான் வந்து பொரியல் வச்சுருக்கோம், வறுவல் வச்சுருக்கோம், நிறைய சைட் டிஷ்லாம் வச்சுருக்கோமே, அதோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு போயிடலாமே. ஒரு பிரியாணியே சாப்பிட்டா கூட பிரியாணிக்கு ஒரு குழம்பா ஒரு சால்னா ஏன் வைக்கிறோம்? ஏன்னா எல்லா பொருளும் ட்ரையாக இருக்கும் பொழுது அந்த ட்ரையான ஐட்டத்தில் நம்ம சேர்வையாக தண்ணியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் குழம்புன்னு சொல்கிறோம். அந்த குழம்பை முன்காலத்தில் எப்படி பண்ணாங்கன்னா, மருந்து குழம்பு, நாட்டு வைத்திய குழம்பு, பத்திய குழம்பு, பூண்டு குழம்பு, மிளகு குழம்பு, சுக்கு குழம்புன்னெலாம் பேர் வச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய காய்கறிகள் ஊரல்ல போட்டதை எடுத்து குழம்புல போட்டு சமைச்சாங்க. அல்லது வெயிலில் காய வச்சு சுண்டைக்காய்களாக மாற்றி வத்தல்களாக மாற்றி அதை குழம்புல போட்டாங்க. இப்படியாக குழம்பு என்பது நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க, ஆனால் குழம்பு என்பது தான் கட்டு ஹெல்த்துன்னு நான் சொல்கிறேன். யார் அந்த நான்? நான் தான் உங்கள் Kavitha Balaraman. What is gut health? நம்ம உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வைத்திருக்கக்கூடிய விஷயத்தை தான் கட்டு ஹெல்த்துன்னு சொல்கிறோம். இன்றைக்கு அதற்காகவே நாம் சில உணவுப் பொருட்களை சாப்பிட்ணுன்னாம் சொல்கிறோம். ஆனால் பழங்காலத்தில் அப்படியெல்லாம் அவங்க எதுவும் செய்யலை. அவங்க செஞ்ச ஒரே ஒரு விஷயம் குழம்புகள் தான். அந்த குழம்புகள் மட்டுமே அவங்க கட்டு ஹெல்த்தை சூப்பராக பார்த்துக்குச்சு. அப்படியாக குழம்புகள் கட்டு ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கிறது இல்லை, பத்து வகையான குழம்புகள் நீங்கள் இந்த வகுப்பில் கற்றுக்க போகிறீங்க. அந்த பத்து வகையான குழம்புகளை எப்படி வியாபாரமாக விற்பனை செய்யலாம்,
அதே நேரத்தில் ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ், எந்த ஒரு கெமிக்கல்ஸ் கலப்பில்லாத குழம்புகளை தயாரிக்கிறோம். அதை எப்படி நீண்ட நாட்களாக வச்சுக்கிறதுன்னு கேட்குறீங்களா? அதற்கு நம்மளுடைய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களே பதில் சொல்லிடுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே கடந்த குழம்பு வகுப்புகளில் வந்தவர்கள் எழுதின ஃபீட்பேக்ஸ் தான். மறக்காமல் முழுவதும் படித்து பாருங்கள். ஸோ அப்போ தெரியும் எப்படி நஞ்சில்லா உணவை தயாரிக்கலாம். அந்த தயாரித்த உணவை நாமளும் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் வியாபாரமாக விற்பனை செய்து லாபமும் நன்றாக காண முடியும்ன்ட்டு. ரிஜிஸ்டர் செய்து கொள்ளுங்கள் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு.